மருந்து எப்பெல்லாம் சாப்பிடலாம் தெரியுமா? நமக்கு தெரிஞ்சது சாப்பிட்றதுக்கு முன்னாடி அண்ட் சாப்பிட்றதுக்கு பின்னாடி தானே. பட் ஆயுர்வேதால அப்படி இல்லை. சாப்பிட்றதுக்கு முன் பின், சாப்பிடும்போது இன் பிட்வீன்ல, ஃபர்ஸ்ட் வாய் சாப்பிடும்போது ஆர் சாப்பாடு கூடவே சேர்ந்து சாப்பிட்றதுன்னு நிறைய இருக்கு. இந்த சாப்பாடு கூடவே சேர்ந்து சாப்பிட்றது எப்படின்னு பார்ப்போமா? வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். ஸ்பெசிஃபிக்காக சில டிசீஸ்க்கு நம்ம சாப்பிடும்போதே குறிப்பிட்ட சில மெடிசனுக்கு மட்டும் ஒவ்வொரு வாய் சாப்பாடு கூடவே சேர்ந்து சாப்பிடணும்னு இருக்கு. இப்படி சாப்பிட்றதுனால நம்ம சாப்பிட்ற மெடிசனோட அப்சர்ப்ஷன் நம்ம மவுத்லேயே ஸ்டார்ட் ஆகும். நம்மளோட சிஸ்டமிக் சர்க்குலேஷனில் மெடிசனோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ மெடிசனோட ஆக்ஷன் சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகும் அண்ட் ஈஸியாக அதோட ஆக்ஷன் நமக்கு கிடைக்கும். இது வாதம்ல ஒரு டைப் ஆஃப் பிராணவாதம் கண்டிஷன், லைக் அதிகமாக சளி பிடிக்கிறது, mugavatam, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் நம்மளோட செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அண்ட் பல நோய்களுக்கு பெஸ்ட் வே ஆஃப் treatment டாக இருக்குது. சூர்ணம், லேகியம், டேப்லெட் மாதிரி ஃபார்மில் எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு அஜீரண கோளாறு இருந்தால் சுக்கு, திப்பலி, மிளகு, ஓமம், ஜீரகம், பெருங்காயம் இவங்களை பவுடர் செஞ்சு வச்சுட்டு ஒவ்வொரு வாய் சாப்பாடுலையும் ரெண்டு சிட்டிகை இந்த பவுடர் வச்சு சாப்பிட்டா அஜீரண பிரச்சனை சரியாகும்.